வணக்கம் நண்பர்களே. இன்று வந்து மதுரை உயர்நீதிமன்றம் வழங்கியிருக்கிற ஒரு முக்கியமான முன் தீர்ப்பை தான் பார்க்க போகிறோம். ஒன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இந்த வழக்கின் தீர்ப்பை வழங்கியிருக்கிறாங்க. நான் பட்டுக்கோட்டை சப்கோர்ட்டில் ஒரு வழக்கு போட்டிருக்கேன். அதாவது பூர்வீக சொத்தின் வருமானத்தில் இருந்து தான் இதர சொத்துகளும் வாங்கப்பட்டது. அதனால் இந்த இதர சொத்துகளும் கூட்டு குடும்ப சொத்துக்களாக கருதணும். அதனால் அந்த சொத்துக்களையும் எனக்கு ஷேர் உண்டு அப்படின்னு சொல்லி ஒரு வழக்கை போட்டிருக்கேன். இப்போ தான் வழக்கை போட்டிருக்கோம். சும்மா நேரம் போகலை அப்படிங்கிறதுக்காக சரி இதை பற்றி நிறைய முன் தீர்ப்புகள்லாம் என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருக்கும்போது கிடைச்ச தீர்ப்பு தான் இது. ஏற்கனவே இது தொடர்பாக நிறைய முன் தீர்ப்புகளை நம்ம சேனலில் போட்டிருக்கோம். குறிப்பாக இந்த வழக்கில் என்ன விஷயத்தை டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, பூர்வீக சொத்தின் வருமானத்தில் இருந்தும் நான் கொடுத்த பணத்தில் இருந்தும் இதர சொத்துக்கள் குடும்ப உறுப்பினர்கள் பேரில் வாங்கப்பட்டதுனால அந்த சொத்தையும் கூட்டு குடும்ப சொத்தாக கருதி அதுலேயும் எனக்கு ஷேர் வேணும் அப்படின்னு கேட்டு நாம் ஒரு வழக்கை தாக்கல் செஞ்சால் அதற்கு அதை நிரூபிக்க நீதிமன்றத்தில் எந்த மாதிரியான ஆதாரங்களை தாக்கல் பண்ணணும், எப்படி அதை நீதிமன்றத்தில் நிரூபிக்கணும் அப்படிங்கிற விஷயத்தை தான் இந்த வழக்கில் டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. நேரடியாக வழக்கின் சுருக்கத்துக்குள்ளே போவோம், உங்களுக்கு இன்னும் ஈஸியாக புரியும். இந்த வழக்கில் மொத்தம் ரெண்டு வழக்கு இன்வால்வ் ஆகிருக்கு. ஃபஸ்ட்டு தாக்கல் செய்யப்படுகிற வழக்கு வந்து ஓஎஸ் இரநூத்தி பதினெட்டு பார் ரெண்டாயிரத்தி பத்துன்னு ஒரு வழக்கு. இந்த வழக்கில் கண்ட வாதியின் பெயர் பழனி என்ற சுந்தர். பிரதிவாதிகள் அஞ்சு பேர் இருக்கிறாங்க. ஒன்றாவது பிரதிவாதி பேர் சுந்தர்ராஜு, ரெண்டாவது பிரதிவாதி லட்சுமி, மூணாவது பிரதிவாதி கண்ணன், நாலாவது சேகர், அஞ்சாவது கேசவன். இதில் இந்த வாதி பழனி சுந்தருடைய அப்பாவும் அம்மாவும் தான் ஒன்று ரெண்டு பிரதிவாதிகள். மூணு முதல் ஐந்து பிரதிவாதிகள் இந்த வாதி பழனி சுந்தரனுடைய உடன் பிறந்த சகோதரர்கள். அப்போ அந்த என்டையர் வழக்கும் ஒரு குடும்பத்துக்குள்ள பெற்றோர்களுக்கும் பிள்ளைகளுக்கும் இடையே தான் நடக்குது. இப்போ அந்த வாதியான பழனி சுந்தர் கீழமை நீதிமன்றத்தில் ஒரு வழக்கை தாக்கல் பண்ணுறாரு. அந்த வழக்கில் அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இந்த வழக்கில் கண்ட ஒன்று ரெண்டு பிரதிவாதிகள் எங்கள் அப்பாவும் எங்கள் அம்மாவும், மூணு முதல் ஐந்து பிரதிவாதிகள் என் கூட பிறந்த சகோதரர்கள்.
இந்த வழக்கில் நான் ஏபிசி அப்படின்னு மூணு தபசிலாக சொத்து விவரங்களை காட்டியிருக்கேன். இதில் ஏ தபசில் சொத்து அப்படிங்கிறது எங்கள் குடும்பத்திற்கு பாத்தியப்பட்ட பூர்வீக சொத்து. அந்த சொத்தில் நாங்கள் குடும்பத்தோடு சேர்ந்து விவசாயம் செஞ்சுட்டு வந்தோம். அதுலேருந்து வருமானத்தையும் எடுத்துக்கிட்டு வந்தோம். இந்த சூழ்நிலையில் எனக்கு வெளிநாட்டில் வேலை கிடச்சிது. அதனால் நான் வெளிநாடுக்கு போயிட்டேன். வெளிநாட்டில் போய் நான் வேலை பார்த்து கிடைச்ச வருமானத்தில் கணிசமான தொகையை எங்கள் அப்பாவுக்கு நான் அனுப்பிட்டு வந்தேன். நான் அனுப்புன பணத்தை வச்சு எங்கள் அப்பா அவரது பெயரிலும் இதர குடும்ப உறுப்பினர்கள் பேரிலும் பல சொத்துக்களை வாங்கினார். அதில் மூணு வீடுகளையும் கட்டினார். அந்த மூன்று வீடுகளையும் கட்டுவதற்கும் நான் தான் பணம் கொடுத்தேன். ரெண்டாவது பி ஷெட்யூல் சொத்து வந்து முழுக்க முழுக்க நான் கொடுத்த பணத்தின் மூலமாக பிரதிவாதிகள் பேரில் வாங்கப்பட்ட சொத்து. அதில் கண்ட வீடும் நான் கொடுத்த பணத்தில் கட்டப்பட்ட சொத்து. இந்த வழக்கில் கண்ட சி ஷெட்யூல் சொத்துங்கிறது பஸ்ஸுகள், பேருந்துகள். இந்த பேருந்துகளானது பூர்வீக சொத்தின் வருமானத்திலிருந்தும் கூட்டு குடும்பத்தின் உறுப்பினர்கள் கொடுத்த பணத்திலிருந்தும் வாங்கப்பட்டது. அதனால் இந்த பி ஷெட்யூலும் சி ஷெட்யூலும் கூட்டு குடும்பத்திற்கு பாத்தியப்பட்ட சொத்து. நாங்கள் இப்படி சொத்துக்களை வந்து பூர்வீக சொத்தின் வருமானத்திலிருந்தும் நான் கொடுத்த பணத்திலிருந்தும் வாங்கி ஒன்றா அனுப்பிச்சிட்டு வந்த சூழ்நிலை சூழ்நிலையில் என் சகோதரர்களுக்கும் நான் வெளிநாட்டில் வேலை வாங்கி கொடுத்தேன். அவங்களும் வெளிநாட்டில் வேலை பார்த்தாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே இந்தியாவில் உள்ள சொத்துக்களை மெயின்டைன் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் எல்லோருமே ஃபாரின்லேருந்து இந்தியாவுக்கு வந்துட்டோம். இந்தியாவுக்கு வந்த பிறகு நாங்கள் சொத்துக்களை கவனிச்சுட்டு வந்தோம். பி மற்றும் சி ஷெட்யூல்கள் சொத்தை நான் வாங்குவதற்கு பணம் கொடுத்திருந்தாலும் கூட நான் முழு உரிமையும் கோரலை. அது எங்கள் எல்லோத்துக்கும் பாத்தியப்பட்ட கூட்டு குடும்ப சொத்து. அதனால் அதில் எனக்கு நாலில் ஒரு பாகம் இருக்குது. இந்நிலையில் எனக்கும் இந்த பிரதிவாதிகளுக்கும் இடையே பிரச்சனை ஏற்பட்டது. அதில் ஒரு பேச்சுவார்த்தை நடந்துச்சு. அப்படி பேச்சுவார்த்தை நடத்தும்போது இந்த வழக்கு ஏபிசி சொத்துக்களில் கண்ட எனக்குரிய நாலில் ஒரு பாகத்தை பிரித்து தருவதாக சொன்னாங்க. ஆனால் பிற்பாடு பிரித்து தரலை. அதனால் அந்த ஏபிசி சொத்துக்களில் எனக்கு நாலில் ஒரு பாகம் இருக்குது, அதனால் அந்த நாலில் ஒரு பாகத்தை பிரிக்கணும் அப்படின்னு கேட்டு வழக்கை தாக்கல் செய்கிறார். அப்போ சூட் ஃபார் பார்ட்டிஷன். அப்போ வாதினுடைய வழக்கு என்ன?
ஏ ஷெட்யூல் சொத்து பூர்வீக சொத்து. ஏ ஷெட்யூல் சொத்தின் வருமானத்திலிருந்தும் இதர குடும்ப வருமானத்திலிருந்தும் வாங்கப்பட்டது தான் சி ஷெட்யூல் சொத்தான பஸ்ஸுகள். பி ஷெட்யூல் சொத்து நான் முழுக்க முழுக்க கொடுத்த பணத்தின் மூலமாக வாங்கப்பட்ட சொத்து. அதனால் இது எல்லாமே கூட்டு குடும்ப சொத்து. அதனால் எனக்கு எல்லா சொத்துக்கள்லையும் நாலில் ஒரு பாகம் வேணும்னு கேட்டு வழக்கு போடுறார். இந்த வழக்கிற்கு தந்தை வந்து ஃபஸ்ட்டு டிஃபெண்டன்ட் வந்து ஒரு ரிட்டன் ஸ்டேட்மெண்ட்டு போடுறாரு. அவர் அதில் என்ன சொல்கிறாருன்னா, வாதியின் வழக்கு பொய். இந்த பி மற்றும் சி ஷெட்யூல் சொத்துக்களை வாங்குவதற்கு வாதி பணம் அனுப்பினார் அப்படிங்கிறது உண்மை இல்லை. நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறுலேயே துபாய்க்கு வேலைக்கு போய் அங்கே ரெண்டு வருஷம் வேலை பார்த்து பணம் சம்பாதிச்சிட்டேன். அதன் பிறகு சிங்கப்பூருக்கு போய் அங்கே ஒரு வருஷம் நான் வேலை பார்த்து சம்பாதிச்சேன். அதன் பிறகு ஈராக்குக்கு போய் அங்கேயும் ரெண்டு வருஷம் வேலை பார்த்தேன். குடும்ப நன்மைக்காக நான் வெளிநாடுகளில் கடினமாக உழைச்சி பணம் சம்பாதிச்சேன். அதே போல் என் மூத்த மகனான மூணாவது பிரதிவாதியும் வெளிநாடுகளில் ஏழு வருஷத்துக்கு மேலே வேலை பார்த்து பணம் சம்பாதிச்சார். அதே போல் என் இளைய மகனும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் வெளிநாடுக்கு சென்று வேலை பார்த்தார். இவ்வாறாக நானும் என்னுடைய மூணாவது மகனும் எனது கடைசி மகனும் கடுமையாக உழைத்து சம்பாதித்து அவரவர் பேர்களில் சொத்தை வாங்கியிருக்கிறோம். வாதி கூறுவது போல் அவர் கொடுத்த பணத்திலிருந்து எங்கள் பேரில் எந்த சொத்தும் வாங்கலை. பூர்வீக இந்த ஏ ஷெட்யூலில் காட்டப்பட்டிருக்கிற ஒரு பகுதி சொத்துக்களை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுலேயே நான் குடும்ப கடன்களை தீர்ப்பதற்கும் குடும்ப தேவைக்காகவும் சொத்துக்களை விற்றுட்டேன். இப்போ மிச்சம் இருக்கிறது பூர்வீக வீடு மட்டும்தான் இருக்குது. அந்த வீட்டில் அந்த வாதிக்கு பாகம் உண்டே தவிர பி மற்றும் சி ஷெட்யூல் கண்ட சொத்துக்களில் வாதிக்கு எந்த பாகமும் கிடையாது. அது எங்கள் தனிப்பட்ட சொத்து, நாங்கள் சம்பாதித்த பணத்தின் மூலமாக எங்கள் பேரில் வாங்கப்பட்ட சொத்து. வாதி பணம் அனுப்புனது உண்மை தான். ஆனால் அந்த பணத்தை வச்சு அவர் பேரில் தான் நான் சொத்து வாங்கியிருக்கேன். நான் பவர் ஆஃப் அட்டார்னியாக இருந்து அவர் பேரில் சொத்து வாங்கியிருக்கேன். அதனால் பி ஷெட்யூல் மற்றும் சி ஷெட்யூல் சொத்துக்களில் வாதிக்கு எந்த காலத்துலையும் எந்த பாகமும் கிடையாது. ஏ ஷெட்யூல் சொத்தில் கண்ட பூர்வீக வீட்டில் மட்டும் வாதிக்கு நாலில் ஒரு பாகம் இருக்குது அப்படின்னு சொல்லி அவர் ரிட்டன் ஸ்டேட்மெண்ட்டு போடுறார். இந்த வாதியின் கூட பிறந்த அண்ணன் மூணாவது பிரதிவாதி இருக்கார் பார்த்தீங்களா, அவர் ஒரு ரிட்டன் ஸ்டேட்மெண்ட்டு போடுறார். அவர் அதில் என்ன சொல்கிறாருன்னா, வாதி ஃபாரினில் வேலை பார்த்து சம்பாதிச்ச பணத்தை வச்சு அவர் பேரில் சொத்துக்களை வாங்கியிருக்காரு. அந்த சொத்துக்களை இந்த வழக்கில் சேர்க்காம வேண்டுமென்றே மறைச்சிட்டார்.
வாதி அவர் பொண்டாட்டிக்கும் மாமியாருக்கும் மட்டும்தான் பணம் அனுப்புனார். எங்களுக்கெல்லாம் எந்த பணமும் அனுப்பலை. நாங்கள் தான் வாதிக்கு பணம் அனுப்பினோம். அந்த பணத்தை வச்சு தான் அவர் பஸ்ஸு வாங்குவதற்கான டியூகளை வந்து அவர் கட்டினார். வாதி இருபத்தொன்று எட்டு ரெண்டாயிரத்தி எட்டில் பவர் ஏஜென்ட் மூலமாக சொத்துக்களை வாங்கியிருக்காரு, அதையும் மறைச்சிட்டார். வாதி பேரில் பஸ் இருக்குது, அதையும் அவர் மறைச்சிட்டார். ஒன்றாவது பிரதிவாதியிடம் யார் யார் எவ்வளோ பணம் கொடுத்துருக்காங்க, அந்த பணத்துக்கான கணக்கு வழக்கு எல்லாமே எங்கள் அப்பா கிட்ட இருக்குது. வாதி அவர் சம்பாதித்த பணத்தை வச்சு அவர் பேரில் பல சொத்துக்களையும் பேருந்துகளையும் வாங்கியிருக்கிறார். அதனால் பிசி ஷெட்யூல் சொத்துக்கள் எந்த காலத்துலேயும் குடும்ப சொத்துக்கள் கிடையாது. அந்த சொத்துக்கள் எங்களுடைய சுய சம்பாத்திய சொத்துக்கள். வாதி அவர் அனுப்பிய பணத்தை வச்சு அவர் பேரில் தான் சொத்தை வாங்கியிருக்காரே தவிர பி மற்றும் சி ஷெட்யூல் சொத்துக்களை வாங்க அவர் எந்த காலத்திலும் பணம் கொடுத்ததில்லை. பல உண்மை விவரங்களை மறைச்சி வாதி வழக்கு தாக்கல் செஞ்சுருக்கிறாரு. வாதி தூய கரங்களுடன் நீதிமன்றத்தை அணுகலை. அதனால் வாதினோட வழக்கை தள்ளுபடி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அவர் ரிட்டர்ன் ஸ்டேட்மெண்ட் போடுறார். இப்படி வழக்கை போட்டு வச்சுக்கிட்டு வாதி வந்து இந்த தந்தைக்கு பாத்தியப்பட்ட சொத்துக்களை பொறுத்து இடைஞ்சல் பண்ணதுனால தந்தை வந்து ஒரு இன்ஜெக்ஷன் சூட்டை போடுறார். யார் மேலே? அந்த வாதி பழனி என்ற சுந்தர் மேலே. அந்த வழக்கின் ஓஎஸ் நம்பர் வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டு பார் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு. இதில் வாதி யாருன்னா அப்பா சுந்தர்ராஜ், பிரதிவாதி யாருன்னா இந்த வாதி, அந்த பழைய வழக்கில் கண்ட வாதியானா பழனி என்ற சுந்தர். பெர்மனன்ட் இன்ஜெக்ஷன் சூட், என் சொத்து அனுபவத்துக்கு இடைஞ்சல் செய்யக்கூடாதுன்னு கேஸ் போடுறாரு. இரண்டு வழக்குகளையும் நீதிமன்றம் ஜாயிண்ட் ட்ரையலாக நடத்துகிறாங்க. வாதி தரப்பில் ரெண்டு விட்னஸ் விசாரிக்கப்படுறாங்க, முப்பத்தி ரெண்டு டாக்குமெண்ட்ஸ் குறியீடு செய்யப்படுது. பிரதிவாதிகள் தரப்பில் மூணு விட்னஸ் விசாரிக்கப்படுறாங்க, எண்பத்தி நாலு டாக்குமெண்ட்ஸ் குறியீடு செய்யப்படுகிறது. என்டையர் வழக்கையும் விசாரித்த விசாரணை நீதிமன்றம் வந்து சூட்டை பார்ட்லியாக டிகிரி பண்ணுறாங்க. என்ன சொல்கிறாங்க விசாரணை நீதிமன்றம் அப்படின்னா, ஏ ஷெட்யூல் சொத்துல வாதிக்கு நாலில் ஒரு பாகம் உண்டு, ஆனால் பி மற்றும் சி ஷெட்யூல் சொத்துக்களில் வாதிக்கு எந்த காலத்துலேயும் பங்கு கிடையாது. அது இந்த பிரதிவாதிகளின் சுயசம்பாத்தி சொத்து, அதனால் அதில் வாதிக்கு பங்கு கிடையாதுன்னு சொல்லிடுறாங்க. அதே நேரத்தில் தந்தை சுந்தர்ராஜு தாக்கல் செஞ்ச இன்ஜெக்ஷன்ஸ் பெட்டிஷனை அலோவ் பண்ணிடுறாங்க. இந்த தீர்ப்பை எதிர்த்து பி மற்றும் சி ஷெட்யூல் சொத்துக்களில் வாதிக்கு பங்கு கிடையாது அப்படின்னு விசாரணை நீதிமன்றம் தீர்ப்பளித்ததை எதிர்த்து வாதி வந்து உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீடு பண்ணுறார். இந்த மேல்முறையீடுன்னப்போ இந்த வாதி தரப்புல ஆஜரான வழக்கறிஞர் என்ன வாதத்தை வைக்கிறாரு அப்படின்னா, வாதி வழக்குரையில் பூர்வீக சொத்தை ஏ தபசில் சொத்தாகவும் அதன் மூலம் வருமானம் வந்தது அப்படின்னும் தெளிவாக அவருடைய பிளைண்ட்டில் சொல்லியிருக்கிறார். அப்படி பிளைண்ட்டில் சொல்லியிருக்கும் பட்சத்தில் பிரதிவாதிகள் அதை ஆதாரங்களுடன் மறுத்திருக்க வேண்டும். ஆனால் ஏ ஷெட்யூல் சொத்து பூர்வீக சொத்து தான் அப்படின்னு சொல்லி பிரதிவாதிகள் அட்மிட் பண்ணிக்கிட்டாங்க. பூர்வீக சொத்திலிருந்து வருமானம் வரவில்லை, அந்த வருமானத்தின் மூலம் பி மற்றும் சி ஷெட்யூல் சொத்துக்கள் வாங்கப்படவில்லை அப்படின்னு இந்த பிரதிவாதிகள் நிரூபிச்சிருக்கணும். ஆனால் நிரூபிக்கலை. அதாவது குடும்பத்தின் கர்த்தாவானவர் ஒரு குறிப்பிட்ட சொத்துக்கள் பூர்வீக சொத்தின் வருமானத்திலேருந்து வாங்கலை, அது என்னுடைய தனிப்பட்ட வருமானத்தின் மூலமாக வாங்கப்பட்டது அப்படின்னு சொல்லியாச்சுன்னா பர்டன் ஆஃப் ப்ரூஃப் அங்கே ஷிஃப்ட் ஆயிரும். இங்கே குறிப்பாக பிரதிவாதிகள் வந்து பி ஷெட்யூல் சொத்து செப்பரேட் ப்ராப்பர்ட்டின்னு சொல்லி ஆர்கியூ பண்ணுறாங்க. அப்படியானால் அதை ஆதாரங்களோடு அவங்க தானே நிரூபிக்கணும். ஆனால் அதை பிரதிவாதிகள் வந்து நிரூபிக்கலை. ஏ ஷெட்யூல் பூர்வீக சொத்து அப்படிங்கிறது ஆதாரங்களுடன் நிரூபிக்கப்பட்டிருக்கு. அப்போது பூர்வீக சொத்துன்னு ஒன்று இருந்திருக்கு, அதன் மூலமாக வருமானம் வந்திருக்கு, அந்த வருமானத்திலிருந்து இதர சொத்துக்கள் வாங்கப்பட்டிருக்கு, அதனால் இதர சொத்துக்களையும் கூட்டு குடும்ப சொத்துக்களாக கருதணும். ஆனால் விசாரணை நீதிமன்றம் இந்த ஆஸ்பெக்டில் இந்த வழக்கை பார்க்கல. ஏ ஷெட்யூல் சொத்துல விவசாய விவசாயம் செய்து தந்தை வருமானம் ஈட்டியுள்ள நிலையில் பிரதிவாதிகள் பேரில் வாங்கப்பட்ட சொத்துக்களையும் கூட்டு குடும்ப சொத்துக்களாக அனுமானிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே பல முன் தீர்ப்புகள் இருக்குது. அதையும் விசாரணை நீதிமன்றம் கவனத்தில் கொள்ளலை. ஒன்றாவது பிரதிவாதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்னில் அவர் பேரில் சொத்தை வாங்கியிருக்கிறாரு. அந்த நேரத்தில் அவர் வெளிநாடு போகலை. அப்படியானால் அந்த சொத்து பூர்வீக சொத்தின் வருமானத்திலிருந்து வாங்கப்பட்டதாக தானே இருக்கணும். இந்த ஆர்கியூமெண்ட்டையும் கீழமை நீதிமன்றம் ஏற்றுக்கல. வாதி அவரது தந்தைக்கு அவ்வப்போது பணம் அனுப்பியதற்கான ஆதாரங்களை தாக்கல் பண்ணியிருக்காரு. ஆனால் இதையும் கீழமை நீதிமன்றம் கன்சிடர் பண்ணலை. பி மற்றும் சி ஷெட்யூல் சொத்துக்களை தனிப்பட்ட முறையில் வாங்கியதாக நிரூபிக்க பிரதிவாதிகள் தாக்கல் செஞ்சிருக்கிற ஆவணங்கள் வந்து முழுமையானதாக இல்லை, அது ஒரு அரைகுறை ஆவணமாக இருக்குது. என்டையர் அமௌண்ட்டிங் கூட்டுன்னா அந்த சொத்தை வாங்க முடியாது. ஆனால் அதையும் கீழமை நீதிமன்றம் கன்சிடர் பண்ணலை. பூர்வீக சொத்துக்கள் இதுவரைக்கும் பாகம் பிரிக்கப்படலை. அப்படி பாகம் பிரிக்கப்படாத நிலையில் இருக்கும்போது தனிப்பட்ட முறையில் இந்த பிரதிவாதிகள் சொத்து வாங்கினாங்க அப்படிங்கிறத எப்படி ஏற்க முடியும் அப்படின்னு ஆர்கியூ பண்ணி இந்த இடத்துல ஏழு ஜட்ஜ்மெண்ட்ஸை சுட்டி காட்டுறாங்க.
பிரதிவாதிகள் தரப்புல இதற்கு எதிர்ப்பு வாதம் என்ன வைக்கிறாங்கன்னா, ஏ ஷெட்யூல் சொத்து பூர்வீக சொத்து தான். பூர்வீக சொத்தை நிறைய சொத்துக்களை ஏற்கனவே நாங்கள் குடும்ப கடனை அடைப்ப அடைப்பதற்காகவும் குடும்ப செலவுகளுக்காகவும் விற்றுட்டோம். மிச்சம் இருக்கிறது வீடு மட்டும்தான். பூர்வீக சொத்துக்களை ஏற்கனவே இருந்த சொத்துக்கள்லாம் வெறும் ட்ரை லேண்டு. பூர்வீக சொத்து இருந்துச்சு, ஆனால் அதிலிருந்து எந்த லாபமும் கிடைக்கல, எந்த வருமானமும் கிடைக்கல. பிரதிவாதிகள் அனைவருக்குமே தனிப்பட்ட வருமானம் இருந்துச்சு. எல்லாருமே வெளிநாட்டில் வேலை பார்த்தாங்க, எல்லோருமே சம்பாதிச்சாங்க. அந்த பணத்தை கொண்டு தான் பிசி சி ஷெட்யூலில் வாங்கியிருக்கிறாங்க. ஒன்றாம் பிரதிவாதி தந்தை கூட வெளிநாட்டில் பல வருஷங்கள் வேலை பார்த்து பணம் சம்பாதிச்சார். மூணு ஐந்து பிரதிவாதிகளும் வெளிநாட்டில் வேலை செஞ்சு பணம் சம்பாதிச்சாங்க. அந்த பணத்திற்கான அக்கௌண்ட் எல்லாமே கையில் இருக்குது. இந்த வாதி அனுப்பிய பணத்தை வச்சு அவர் பேரில் சொத்தை வாங்கியிருக்கோம். ஆனால் அந்த சொத்து இந்த வழக்கில் சேர்க்காம மறைச்சு விட்டார். அவர் பேரில் பஸ்ஸு வாங்கியிருக்கிறாரு, அதையும் இந்த வழக்கில் சேர்க்காம மறைச்சு விட்டார். இப்படி மறைச்சிட்டு எங்கள் பேரில் வாங்கியிருக்க சொத்துக்கு மட்டும் வழக்க போட்டிருக்காரு. இதிலிருந்தே அவர் தூய கரங்களோட நீதிமன்றத்தை அணுகலைங்கிறது தெளிவாக தெரிய வருது. அதனால் வாதியினோட அப்பீலை டிஸ்மிஸ் பண்ணுங்கன்னு சொல்லி அவங்க இந்த இடத்துல அஞ்சு ஜட்ஜ்மெண்ட்ஸை சுட்டி காட்டுறாங்க. இருதரப்பு வாதங்களையும் கேட்ட ஹைகோர்ட் இறுதியாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பி மற்றும் சி ஷெட்யூல் சொத்துக்கள் வாதி அனுப்பிய பணத்திலிருந்து வாங்கப்பட்டதா? வருமானம் ஈட்டும் குடும்ப உறுப்பினர்கள் அவர்களது வருமானத்திலிருந்து வாங்கும் சொத்துக்களை கூட்டு குடும்ப சொத்தாக கருத முடியுமா அப்படின்னு ரெண்டு இஷ்யூஸும் ஃப்ரேம் பண்ணுறாங்க. ரெண்டு இஷ்யூஸையும் ரொம்ப முக்கியமாக கவனிங்க. வாதி தாக்கல் செஞ்சுருக்க வழக்கில் ஏ ஷெட்யூல் சொத்து வந்து பூர்வீக சொத்து, பிசி ஷெட்யூல் சொத்து வந்து பூர்வீக சொத்தின் வருமானத்தில் இருந்தும் இந்த வாதி அனுப்பிய பணத்திலிருந்தும் வாங்கப்பட்ட சொத்து. இப்போ இஷ்யூஸ் நீதிமன்றம் எப்படி ஃப்ரேம் பண்ணுறாங்க? பி மற்றும் சி ஷெட்யூல் சொத்துக்கள் வாதி அனுப்பிய பணத்திலிருந்து வாங்கப்பட்டதா? அடுத்ததாக வருமானம் ஈட்டும் குடும்ப உறுப்பினர்கள் அவர்களது வருமானத்திலிருந்து வாங்கும் சொத்துக்களை கூட்டு குடும்ப சொத்துக்களாக கருத முடியுமா? ரெண்டு இஷ்யூஸையும் ஃப்ரேம் பண்ணிவிட்டு உயர்நீதிமன்றம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஏ ஷெட்யூல் சொத்து பூர்வீக சொத்து, அதில் பிரச்சனையே இல்லை. பி ஷெட்யூல் சொத்து சொத்து முழுவதும் வாதி அனுப்பிய பணத்திலிருந்து பிரதிவாதிகள் பேரில் வாங்கப்பட்டது. சி ஷெட்யூல் சொத்து என்பது பூர்வீக சொத்தின் வருமானத்திலிருந்தும் கூட்டு குடும்ப உறுப்பினர்களின் வருமானத்திலிருந்தும் வாங்கப்பட்டது அப்படிங்கிறது வாதியினுடைய வழக்கு.
ஆனால் பிரதிவாதிகள் என்ன சொல்கிறாங்க? ஏ ஷெட்யூல் வந்து பூர்வீக சொத்து தான், அதுலேருந்து வருமானம் எதுவும் கிடையாது, லாபம் எதுவும் வரலை. பி மற்றும் சி ஷெட்யூல் சொத்துக்கள் எங்களுடைய சுய சம்பாத்திய சொத்துக்கள். எந்த காலத்திலும் வாதி அனுப்பிய பணத்திலிருந்து அந்த சொத்துக்களை நாங்கள் வாங்கலை. நாங்கள் எல்லோருமே வெளிநாட்டில் போய் சம்பாதிச்சோம். நாங்கள் சம்பாதிச்ச பணத்தை வச்சு எங்கள் எங்கள் பேரில் நாங்கள் சொத்தை வாங்கியிருக்கோம் அப்படின்னு சொல்லி அவங்க கட்சி பண்ணுறாங்க. வாதி அவர் அனுப்பிய பணம் எவ்வளவு, வெளிநாட்டில் என்ன வேலை பார்த்தார், எவ்வளோ வருமானம் ஈட்டினார் அப்படிங்கிறதுக்கான ஆதாரங்களை முழுமையாக வாதி நீதிமன்றத்தில் தாக்கல் பண்ணலை. வாதியின் மனைவியை பிடபிள்யூ டூவாக விசாரிக்கும் பொழுது அவர் தன்னுடைய குறுக்கு விசாரணையில், என் கணவர் பொறியியல் பட்டதாரி கிடையாது, அவர் பொறியியலில் பட்டம் எதுவும் பெறலை அப்படின்னு சாட்சியம் அளிச்சிருக்கிறாங்க. ஆனால் வாதி தான் இன்ஜினியராக வேலை பார்த்ததாக சொல்கிறார். இவர் இன்ஜினியராக தான் அங்கே வேலை பார்த்தாரு அப்படிங்கிறதுக்காக அந்த ஃபாரினில் உள்ள கம்பெனி கொடுத்த ஒரு டாக்குமெண்ட்டை நீதிமன்றத்தில் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கிறார். ஆனால் அதை ஏற்க முடியாது. ஏன்னா அது கம்பெனிக்கும் இவருக்கும் நடந்த ஒரு இமெயில் தொடர்பு. அப்போ அந்த டாக்குமெண்ட்டை நீதிமன்றத்தில் ஒரு சான்றாவணமாக பயன்படுத்தணும்னா சிக்ஸ்டி ஃபைவ் பிக்கு கீழே அதை சர்டிஃபிகேட் பண்ணியிருக்கணும். ஆனால் அங்கே வாதி சிக்ஸ்டி பி சர்டிஃபிகேட் கொடுக்கல. அதனால் அதை ஏற்றுக்கிட முடியாது. அதே நேரத்தில் வாதியினுடைய மாத வருமானம் எவ்வளவு, வருட வருமானம் எவ்வளவு, எவ்வளவு தொகையை அனுப்புனார் அப்படிங்கிறதுக்கான ஆதாரங்களை முழுமையாக அவர் தாக்கல் பண்ணலை. ஏ ஷெட்யூல் சொத்து பூர்வீக சொத்து அப்படிங்கிறது நிரூபிக்கப்பட்டிருக்குங்கிறது உண்மைதான். ஆனால் ஏ ஷெட்யூல் சொத்துகள் மூலமாக எவ்வளவு வருமானம் வந்துச்சு அப்படின்னு காட்டுவதற்காக எந்த ஆதாரமும் இவங்ககிட்ட இல்லை. வாதி இந்த பஸ்ஸுகளை வாங்குவதற்கு தவணையை நான் தான் செலுத்தினேன் அப்படின்னு காட்டுவதற்காக பல ஆதாரங்களை நீதிமன்றத்தில் தாக்கல் பண்ணியிருக்காரு. அந்த ஆதாரங்களை பார்த்தோம்னா இவருடைய கணக்கில் இருந்து இன்ஸ்டால்மெண்ட்டை செலுத்தியதற்கான ஆதாரங்கள் இருக்குது. ஆனால் பிரதிவாதிகள் என்ன சொல்கிறாங்க, நாங்கள் வாதிக்கு பணம் அனுப்பினோம், அந்த பணத்தை தான் அவர் இன்ஸ்டால்மெண்ட்டாக கட்டினார் அப்படின்னு சொல்லி அதற்கான டாக்குமெண்ட்ஸை நிறைய தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க.
கூட்டு குடும்பத்தைச் சேர்ந்த ஒருவர் வேலை பார்த்து வருமானம் ஈட்டி ஏதாவது சொத்துக்களை வாங்கினால் அந்த சொத்தை அவருடைய தனிப்பட்ட சொத்தாகவே கருத வேண்டும் என Hindu gains and learning act தெளிவாக சொல்லுது. ஹிந்து கெயின் அண்ட் லேர்னிங் ஆக்டின் பிரகாரம் கூட்டு குடும்பத்தைச் சேர்ந்த ஒருவர் வேலை பார்த்து வருமானம் ஈட்டி ஏதாவது சொத்துக்களை வாங்கினால் அந்த சொத்தை அவரின் தனிப்பட்ட சொத்தாகவே தான் கருதணும். இந்த வழக்கில் ஒன்றாவது பிரதிவாதி, மூணாவது பிரதிவாதி, ஐந்தாவது பிரதிவாதி மூணு பேருமே ஃபாரினில் பல வருடங்கள் வேலை பார்த்துருக்காங்க, வருமானம் ஈட்டியிருக்காங்க. அந்த வருமானத்தின் மூலமாக சொத்துக்களை வாங்கியிருக்கிறாங்க. இந்த ஒன்றாவது இந்த வாதி இந்த வாதி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் தான் ஃபாரினே போயிருக்கிறாரு. ஆனால் அந்த வழக்கு சொத்துக்கள் அதற்கு முன்பாகவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு காலகட்டத்திலேருந்தே தொடர்ச்சியாக வாங்கப்பட்டிருக்கு. அப்படி இவர் ஃபாரின் போகிறதுக்கு முன்னாடி இவர் பணம் அனுப்பி தான் அந்த சொத்தை வாங்கினாங்கிறத வந்து ஏற்க முடியாது. அவர் அனுப்பிய பணத்தை வச்சு அவர் பேர்லேயும் சொத்துக்களை வாங்கியிருக்காங்க, பஸ்ஸுகளையும் வாங்கியிருக்காங்க. அப்பாவே பவர் ஆஃப் அட்டார்னியாக இருந்து மகன் பேரில் சொத்துக்களை வாங்கியிருக்காரு. ஆனால் அந்த விஷயத்தெல்லாம் இந்த வழக்கில் மறைச்சிருக்காரு. குடும்ப உறுப்பினர்கள் ஏதாவது வருமானம் ஈட்டி அவங்க பேரில் ஏதாவது சொத்துக்களை வாங்கினாங்கன்னா அது அவங்க தனிப்பட்ட சொத்தாக தான் கருதணும். இந்த வழக்கில் இவர் பணம் அனுப்பி தான் பிசிடி சொத்தை இதர குடும்ப உறுப்பினர்களின் பெயருக்கு வாங்கப்பட்டது அப்படிங்கிறதுக்கான முழுமையான ஆதாரங்கள் எதுவும் இல்லை. அதே போல் சி ஷெட்யூல் சொத்துக்கும் இவர் பணம் கொடுத்தாது அப்படிங்கிறதுக்கான ஆதாரம் எதுவும் இல்லை. ஏன்னா வாதி பேரில் ஏற்கனவே பஸ் இருக்குது. இந்த வாதி செய்திருக்க இன்ஸ்டால்மெண்ட் வந்து இந்த பிரதிவாதிகள் வாதிக்கு பணம் அனுப்பி அதன் பேரில் தான் செலுத்தியிருக்காரு. அதனால் கீழமை நீதிமன்றம் வழங்கியிருக்க தீர்ப்பு சரிதான். பி மற்றும் சி ஷெட்யூல் சொத்துக்கள் இந்த பிரதிவாதிகளுக்கு பாத்தியப்பட்ட தனிப்பட்ட சொத்துக்கள். இந்த சொத்துக்களில் இந்த வாதிக்கு எந்த பாகமும் கிடையாது. கீழமை நீதிமன்றம் கூறியபடி ஏ ஷெட்யூல் சொத்துல மட்டும் இந்த வாதிக்கு ஒரு பங்கு உண்டு அப்படின்னு சொல்லி இந்த வாதி தாக்கல் செஞ்சுருக்கிற அப்பீலை டிஸ்மிஸ் பண்ணி உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்காங்க. பொதுவாகவே பூர்வீக சொத்தின் வருமானத்தில் இருந்து தான் இதர சொத்துக்கள் வாங்கப்பட்டது அப்படின்னு ஒரு வழக்கை போடுறோன்னு வச்சுக்காங்க. அந்த வழக்கில் கண்ட பிரதிவாதி இல்லைங்க, இது என்னுடைய தனிப்பட்ட வருமானத்தின் மூலமாக தான் வாங்கப்பட்டது அப்படின்னா அந்த பர்டன் ஆஃப் ப்ரூஃப், அந்த நிரூபிக்கக்கூடிய சுமை யாருக்கு மாறிடும்னா அந்த குடும்பத்தின் கர்த்தாவுக்கு மாறிடும். இந்த வழக்கில் அப்படி ஒரு வாதத்தை வச்சு நிறைய உயர்நீதிமன்ற தீர்ப்புகளை சுட்டி காட்டுறாரு வாதி. நான் ஏ ஷெட்யூல் சொத்து பூர்வீக சொத்துங்கிறத ப்ரூவ் பண்ணிட்டேன், அதுலேருந்து வருமானத்தை வச்சு தான் இதர சொத்துக்கள் வாங்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது என்னுடைய கட்சி.
ஒன்றாவது பிரதிவாதியான எங்கள் அப்பா கூட்டு குடும்பத்தின் கர்த்தா. அவர் என்னுடைய வாதத்தை மறுத்து பி மற்றும் சி ஷெட்யூல் சொத்துக்கள் தனிப்பட்ட வருமானத்தின் மூலமாக எங்கள் பேருக்கு வாங்கப்படுதுன்னு சொல்கிறாரு. அப்போ பர்டன் ஆஃப் ப்ரூஃப் அவருக்கு தானே இருக்குது, அவர் தானே அதை நிரூபிக்கணும் அப்படின்னு சொல்லி மிகச் சரியாக தான் வாதாடி இருக்கார். ஆனால் இந்த வாதத்தை கீழமை நீதிமன்றம் ஏற்கலை. எந்த சூழ்நிலையில் இந்த வாதியின் வழக்கு வந்து இங்கே அடிபடுது அப்படின்னு நான் பார்க்குறேன் அப்படின்னா, இவர் பேரில் சொத்தை வாங்கியிருக்கிறத மறைச்சு விட்டார். இவர் பேரில் இருக்கிற பஸ்ஸு சம்மந்தப்பட்ட விவரத்தையும் மறைச்சு விட்டார். இப்படி மறைச்சது மிகப்பெரிய தாக்கத்தை இந்த வழக்கில் உண்டு பண்ணியிருக்கு. Hindu gains and learning act வந்து குடும்ப உறுப்பினர்கள் பணம் சம்பாதிச்சு அவங்க பேரில் ஒரு சொத்தை வாங்கினா அதை தனிப்பட்ட சொத்தாக தான் கருதணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பது உண்மை என்றாலும் கூட, ஹிந்துஸ் வந்து கூட்டு குடும்பமாக இருக்கும் பொழுது பூர்வீக சொத்துக்கு ஒன்று இருந்துச்சு, ஒரு பூர்வீக வருமானத்துக்கு ஒரு கரு இருந்துச்சு அப்படின்னா அதன் மூலமாக வாங்கப்பட்ட சொத்துக்களையும் கூட்டு குடும்ப சொத்துக்களாக தான் கருதணும். நிறைய ஜட்ஜ்மெண்ட்ஸ் இருக்குது. இதில் இப்படி ஒரு சில முரண்பாடுகள் இருக்குது. நிச்சயமாக மிக நீண்ட தீர்ப்பு தான், ஆனால் நான் ரொம்ப சுருக்கமாக தான் சொல்லியிருக்கேன். நிறைய விஷயங்கள் இந்த தீர்ப்புகள் இருக்குது. நிறைய முன் தீர்ப்புகளை சுட்டி காட்டியிருக்காங்க. அதெல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக நம்ம சிவில் வழக்குகளை நடத்தும் போது இந்த தீர்ப்புகள் நமக்கு கட்டாயமாக உதவும். தீர்ப்பை படித்து பாருங்கள், கண்டிப்பாக உங்கள் அனைவருக்கும் பயன்படும். நன்றி.